செய்வதற்கு அஞ்சு சப்போட்டா, சின்ன சின்ன சப்போட்டா இதை வந்து அதோடைய தோலை உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: பொட்டுக்கடலை அரை கப்பு, பொரியரிசி அது வந்து இந்த பொரியை வந்து மிக்சியில் பவுடர் பண்ணி அது கால் கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை கால் கப்பு. அது கடைசியில் இந்த பூசணி விதை, இந்த சார விதை பருப்பை நம்ம தூவி இறக்குனா அந்த சப்போட்டா ஹல்வா ரெடி. இருக்கேன். இந்த சப்போட்டா பல்ப்பு நல்லா இனிப்பாக இருக்குது, அதனால் அரை கப் தான் எடுத்து சாம்பிளுக்கு செய்ய போகிறேன் பாருங்கள். இது வந்து சப்போட்டாவை நெய்யில் வதக்கிக்கணும். சப்போட்டா பழம் வந்து நல்லா தித்திப்பாக இருக்கிறதுனால இருக்கிற பழங்களை வந்து மிக்சியில் அடிச்சுட்டு நெய்யில் வதக்கிக்கிறேன். ப பச்சை வாசனை போக வதக்கிட்டு நம்ம வந்து இந்த இது பொரி அதையும் மிக்சியில் கால் கப் அடித்து வச்சுருக்கேன். பொரியையும் போட்டு வதக்கணும். வதக்கிட்டு அரை கப்பு பொட்டுக்கடலையும் வதக்கிக்கணும். இது ஹெல்த்தியான டிஷ்ஷு. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹல்வா செஞ்சு கொடுத்தா ஹெல்த்தியாக இருப்பாங்க. பழங்கள் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அவங்கள நம்ம உடம் அவங்க உடம்பு நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். இது என்ன பழம்னு சொல்லி கூட அவங்க கண்டுபிடிக்க முடியாது. சில பேர் சப்போட்டாவே பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி சப்போட்டா பழத்தை இப்படி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து நாட்டு சர்க்கரையை போடுறேன். போட்டு கிண்டணும். இப்படி நல்லா கிண்டிட்டு அல்வா பதத்துக்கு கிண்டிக்கணும். இப்போ ஏலக்காய் தூ தூளை போட்டுடணும்.
போட்டுட்டு லாஸ்ட்டில் பூசணி விதையும் வெள்ளரி விதைகளை போட்டுடணும். மிகவும் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சப்போட்டாவில் நிறைய அயன் இருக்குது, சுண்ணாம்பு சத்து இருக்குது, விட்டமின்ஸு நிறைய இருக்குது, அமினோ ஆசிட்ஸு எல்லாம் அதிகமாக இருக்கிறனால சப்போட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைகள் ச சப்போட்டா சாப்பிடாட்டி இப்படி ஹல்வா மாதிரி செஞ்சு கொடுத்து அவங்களுடைய ஹெல்த்தையை நம்ம நல்லா பார்த்துக்கலாம். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.